மன்னார் கடற்பகுதியில் பெட்ரோல் எரிபொருள் வளங்கள் இருப்பதாக பல வருடங்களுக்கு முன்பு செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக முழுமையாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இலங்கை மன்னார் கடற்பரப்பில் எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்களை கண்டறியும் பணிகளை இலங்கை அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த ஆராய்ச்சிகளின் ஒரு பகுதியாக மன்னார் கடற்பகுதியில் கணிசமான அளவு எரிவாயு இருப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பெட்ரோல் வளங்கள் தொடர்பான ஆய்வுகளும் தொடர்கின்றன. இந்த கண்டுபிடிப்புகள் இலங்கையின் எரிசக்தி எதிர்காலத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தமையாக கருதப்படுகின்றன. இருப்பினும் இந்த வளங்களை வர்த்தக ரீதியாக பிரித்தெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் அதற்கான முதலீடுகள் குறித்து மேலும் ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஆரம்ப கட்டம் தொடர்பாக இரண்டு மாறுபட்ட தகவல்கள் கிடைக்கிறது. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு என்றும், மற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு என்றும்.
குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வரையிலான ஆண்டுகளில் கனேடிய நிறுவனமான பெக்சமின் பசிபிக் இங்க் அப்போதைய இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து மற்றும் யுஎன்டிபி ஆகியவை இணைந்து ஆரம்பகட்ட ஆய்வுகளை மேற்கொண்டன. இந்த ஆய்வுகளில்தான் மன்னார் வளைகுடாவில் சாத்தியமான எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புக்கள் இருக்கலாம் என்ற எண்ணம் உருவானது. இலங்கையின் வரலாற்றில் முதல் கடல்சார் ஆய்வு கிணறான பெசாலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் தோண்டப்பட்டது. இது இலங்கையின் நிலப்பரப்பிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் மன்னார் கடற்பரப்பில் அமைந்துள்ளது. இந்த ஆய்வு கிணறு எண்ணெய் இருப்புகளை உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் எதிர்கால ஆய்வுகளுக்கான நம்பிக்கையை அளித்தது. இரண்டாயிரம் ஆண்டுகளின் நடுப்பகுதி முதல் மன்னார் வளைகுடா பகுதியில் எண்ணெய் மற்றும் எரிவாயு தேடல் பணிகள் மீண்டும் தீவிரமடைந்தன. இந்திய நிறுவனமான கேஎன் எனர்ஜி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையுடன் உற்பத்தி பகிர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. கேரன் லங்கா இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் மன்னார் வளைகுடா படுகையில் உள்ள எம் டூ தொகுதியில் பேசாலைக்கு வடமேற்கே எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புகள் இருப்பதை உறுதிப்படுத்தியது. டொராடோ மற்றும் பெரக்கூடா என்ற இரண்டு பெரிய எரிவாயு கண்டுபிடிப்புகள் குறிப்பிடத்தக்கவை. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு கெய்ர்ன் லங்கா தனது கண்டுபிடிப்புகளை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பேசாலை ஒன்று கிணறு தோண்டப்பட்ட போது தொழில்நுட்ப வசதிகள் குறைவாக இருந்தன. இரண்டாயிரம் ஆண்டுகளின் முற்பகுதியில் உலக அளவில் எண்ணெய் விலைகள் அதிகரித்ததாலும் புதிய தொழில்நுட்பங்கள் வந்ததாலும் இலங்கை அரசு மீண்டும் எண்ணெய் மற்றும் எரிவாயு தேடல் நடவடிக்கைகளை தொடங்கியது. இலங்கை அரசாங்கம் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் பல உற்பத்தி பகிர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டது. இதன் மூலம் வெளிநாட்டு நிறுவனங்கள் பெரும் முதலீடு செய்து அதிக இடர் கொண்ட இந்த ஆய்வுகளை மேற்கொண்டன. கெய்ரின் எனர்ஜி நிறுவனம் மன்னார் படுகையில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றது. அவர்கள் தோண்டிய பல ஆய்வு கிணறுகளில் வர்த்தக ரீதியாக சாத்தியமான எரிவாயு இருப்புகளை கண்டறிந்தனர். இது இலங்கையின் எரிசக்தி பாதுகாப்பிற்கு ஒரு பெரிய நம்பிக்கையை அளித்தது. தற்போது இந்த இருப்புகளை வணிக ரீதியாக எவ்வாறு மேம்படுத்துவது என்பது குறித்து இலங்கை அரசு திட்டமிட்டு வருகிறது. புவி ஜால சூழ்நிலைகள், பொருளாதார நிலைகள் மற்றும் முதலீட்டு சூழல் ஆகியவை இந்த திட்டங்களின் முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
இந்த பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூவாயிரம் மீட்டர், அதாவது தோராயமாக ஒன்பதாயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு அடி ஆழத்தில் பெட்ரோல் மற்றும் எரிவாயு இருப்புகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பேசாலை பகுதியில் எரிபொருள் ஆய்வுகளை மேற்கொண்ட நாடுகள் மற்றும் நிறுவனங்கள். அமெரிக்காவை சேர்ந்த ஃபோர்ட் பிரஸ் என்ற நிறுவனம் ஆரம்பகால ஆய்வுகளை மேற்கொண்டது. இந்தியாவின் O N G C Oil and Natural Gas Corporation நிறுவனம் இந்த பகுதியில் ஆய்வுகளை மேற்கொள்வதில் ஆர்வம் காட்டியது. சீன நிறுவனங்களும் இலங்கையின் எரிபொருள் ஆய்வுப் பணிகளில் பங்கேற்க விருப்பம் தெரிவித்துள்ளன. நார்டிக் நாடுகள். நார்வே போன்ற நார்டிக் நாடுகளின் நிறுவனங்களும் இலங்கையின் கடல்சார் எரிபொருள் வளங்கள் குறித்த ஆய்வுகளில் ஈடுபட்டதாக தகவல்கள் உள்ளன. இலங்கையின் இந்த எரிபொருள் ஆய்வுப் பணிகள் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், இலங்கை பெட்ரோலிய வள அபிவிருத்தி அதிகார சபை மேற்பார்வையில் நடைபெறுகின்றன. எதிர்காலத்தில் இந்த பகுதியில் மேலும் பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வர்த்தக ரீதியாக எரிபொருள் உற்பத்தி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் மன்னார் பேசாலையில் உள்ள பெட்ரோல் வளத்தை அகழ்ந்தெடுப்பது அல்லது வேறு நாடுகளுக்கு விற்பது குறித்து, இந்த வளத்தை எப்படி பயன்படுத்துவது என்பது குறித்து இலங்கை அரசு இன்னும் ஒரு திட்டவட்டமான முடிவை எடுக்கவில்லை. பொதுவாக ஒரு நாடு தனது பெட்ரோல் வளங்களை அகழ்ந்தெடுப்பதற்கு பல வழிகள் உள்ளன. தனது சொந்த தேசிய நிறுவனங்கள் மூலம் அகழ்ந்தெடுத்தல், இதற்கு அதிக முதலீடும் தொழில்நுட்பமும் தேவைப்படும். சர்வதேச எண்ணெய் நிறுவனங்களுடன் கூட்டு சேர்தல், இது முதலீட்டையும் தொழில்நுட்பத்தையும் கொண்டு வரும். வளத்தை அப்படியே விற்பது, இது அரிதானது. பொதுவாக அகழ்ந்தெடுத்து சுத்திகரித்து பெட்ரோலிய பொருட்களாக விற்பதே வழக்கம். இலங்கையை பொறுத்தவரை இந்த வளத்தை அகழ்ந்தெடுப்பதற்கான முதலீட்டை ஈர்ப்பதில் கவனம் செலுத்தக்கூடும். எதிர்காலத்தில் சர்வதேச எண்ணெய் நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் செய்யப்படலாம். எந்த நாடு இதில் முதலீடு செய்யும் என்பது தற்போது உறுதியாக தெரியவில்லை. இந்தியாவின் ஓ என் ஜி சி போன்ற நிறுவனங்கள் ஏற்கனவே இலங்கையில் பெட்ரோலிய ஆய்வு பணிகளில் ஆர்வம் காட்டியுள்ளன. இந்த விவகாரம் குறித்து இலங்கை அரசு எதிர்காலத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள எண்ணெய் வளங்களை அகழ்ந்தெடுப்பது இலங்கையின் பொருளாதாரத்திற்கு ஒரு குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை அளிக்க சாத்தியமுள்ளது. இது மத்திய அரைஞ்சக்க நாடுகளைப் போல முழுமையாக எண்ணெய் சார்ந்த பொருளாதாரமாக மாறாமல் போனாலும் குறிப்பிடத்தக்க வருமானத்தை ஈட்ட முடியும். எண்ணெய் ஏற்றுமதி மூலம் இலங்கை கணிசமான அந்நிய செலவாணியை பெற முடியும். இது வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கவும் ரூபாயை நிலைப்படுத்தவும் உதவும். எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையின் வளர்ச்சி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதோடு அது தொடர்பான மற்ற தொழில்களின் வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். உள்நாட்டு எண்ணெய் உற்பத்தி இறக்குமதி செய்யப்படும் எரிபொருட்களின் மீதான சார்பை குறைத்து நாட்டின் ஆற்றல் பாதுகாப்பை மேம்படுத்தும். எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தியிலிருந்து கிடைக்கும் வரி மற்றும் உரிமை கட்டணங்கள் அரசுக்கு கணிசமான வருவாயை ஈட்டித் தரும். மத்திய அரகிஞ்சக்க நாடுகளுடன் ஒப்பிடும்போது மன்னார் படுகையில் உள்ள எண்ணெய் வளங்களின் அளவும் மதிப்பும் இன்னும் முழுமையாக மதிப்பிடப்படவில்லை. பெரிய இருப்புகள் இருந்தாலும் எண்ணெய் அகழ்ந்தெடுப்பும் சுத்திகரிப்பும் செய்ய உள்கட்டமைப்பை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய முதலீடு தேவைப்படும். எண்ணெய் விலை ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. இது வருமானத்தில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கலாம். இது நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஒரு வலுவான ஆதரவை வழங்கும் என்றாலும் அதனுடன் தொடர்புடைய சவால்களை திறமையாக கையாள வேண்டும். இலங்கை பெட்ரோலிய வளங்கள் குறித்து நீங்கள் மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் இலங்கை பெட்ரோலிய வள அபிவிருத்தி செயலகத்தின் Petroleum Resources Development Secretariat P R D S இணையதளத்தை பார்வையிடலாம். இலங்கை மன்னார் மாவட்டத்தில் பெட்ரோலிய வளம் தொடர்பாக மேலும் எவராலும் சொல்லப்படாத பல முக்கியமான தகவல்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை லைக் செய்து பகிர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி.